பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்மெல்லாம் இணைந்துடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்து வருகிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக ஆண்டவர் கிருபையாக தருகிற ஜீவனுள்ள வார்த்தைகள் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். சத்துருக்களுக்கு நீங்களாக்கி உங்களையும் என்னையும் விலக்கி பாதுகாத்து இளைப்பாறுதலை தந்து நமக்கு வீட்டை உண்டு பண்ணி நம்மளை மகிழச் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்போ யாருடைய வாழ்க்கையில கர்த்தர் சத்துருக்களுக்கு அவர்களை நீங்களாக்கி மீட்டெடுப்பாரா? அதைத்தான் தேவன் நமக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று வசனத்திலிருந்து யாருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர்களை சத்துருக்களின் கைகளுக்கு விலக்கி பாதுகாப்பார் என்பதை இந்த வசனங்களின் மூலமாக தேவன் நமக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு ஒன்பது. அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து போகிற போது அவர் அவர்களை ஆத்சோரின் சேனாதிபதியாகிய சிசெரியாவின் கையிலும் பெலிஸ்தரின் கையிலும் மோவாபிய ராஜாவின் கையிலும் விற்று போட்டார். இவர்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள். ஆகையால் அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டு, நாங்கள் கர்த்தரை விட்டு பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சேவித்ததினால் பாவம் செய்தோம். இப்போதும் எங்கள் சத்துருக்களின் கைக்கு எங்களை நீங்களாக்கி ரட்சியும், இனி உம்மை சேவிப்போம் என்றார்கள். தேவனுக்கு பிரியமில்லாதபடிக்கு பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சேவிக்கும்படியாக தேவனை அறிந்த மக்கள் தங்களை ஒப்பு கொடுத்தாங்க. ஆகவே தான் மிகவும் தோல்வி, வேதனை, கண்ணீர், வருத்தம். ஆனால் அதை உணர்ந்து கொண்ட மாத்திரத்தில் ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்றாங்க. ஆண்டவரை, இனிமேல் நாங்கள் உம்மையே சேவிப்போம் என்று சொல்லி சொல்கிறார்கள். சொன்ன மாத்திரத்தில் நடந்த அற்புதத்தை பாருங்க. ஒன்று சாமுவேல் பன்னெண்டு பதினொன்றை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் யெருபாகாலையும் பேதானையும் யெப்தாவையும் சாமுவேலையும் அனுப்பி, நீங்கள் பயமில்லாமல் குடியிருக்கும்படிக்கு சுற்றிலும் இருந்த உங்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனம், எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய சத்துருக்களுக்கு விலக்கி பாதுகாக்கப்பட்டு இளைப்பாறுதலை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமேயானா நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவை மாத்திரம் சேவிக்கணும். ஹல்லேலூயா. இயேசுவை மாத்திரம் சேவிக்கணுமா?
பாகால்களை அல்ல, அஸ்தரோத்துகளை அல்ல, விக்கிரகங்களை அல்ல. எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத, வேதத்தின் வெளிச்சத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் சேவிப்பதற்கு நீங்களும் நான் என்ன செய்யக்கூடாதான், நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்கக்கூடாது. விக்கிரகம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் அது விக்கிரகமாக மாறிவிடும். ஆகவே நீங்களும் நானும் பாகால்களையும் அஸ்தரோத்துகளையும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கும் இடம் கொடுக்காதபடிக்கு, அவைகளை சேவிக்காதபடிக்கு ஆண்டவர் இயேசுவை மாத்திரம் சேவிப்போமே. ஆனா உங்களையும் என்னையும் சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி மீட்டெடுத்து இளைப்பாறுதலை கொடுத்து நம்முடைய வீட்டை நிலைநிறுத்த பண்ணுவாராம். நல்ல தேவனை நீங்களும் நானும் ஆராதனை செய்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த பாடலின் வரிகள். அந்த பாடலின் வரிகளை பாடி, ஆண்டவரே என்னையும் எங்கள் குடும்பத்தையும் எங்களை சபையும் எல்லாருடைய சத்துருவின் கை கைகளுக்கும் நீங்களாக்கி மீட்டுக்கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி சேர்ந்து இந்த பாடலின் வரிகளை பாடி நம்ம ஜெபிப்போமா? உம்மையே நான் சேவிப்பேன், உம்மையே நான் சேவிப்பேன், உம்மையே நான் சேவிப்பேன், உம்மையே நான் சேவிப்பேன், நான் பின்திரும்பேனே, உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. சேர்ந்து பாடுவோமா? உம்மையே நான் சேவிப்பே, உம்மையே நான் சேவிப்பே, உம்மையே நான் சேவிப்பே. அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மையே சேவிப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக குடும்பத்தின் பிள்ளைகளாக கூடி வந்து உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் தருகிற இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்களை மாத்திரம் சேவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி சேவிப்போமே ஆனா நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற வேளையில ஆண்டவர் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி மீட்டெடுத்து இளைப்பாறுதலை கொடுத்து மிகுந்த மகிழ்ச்சியை கொடுப்பீராமே. அந்த மகிழ்ச்சியும் இளைப்பாறுதலையும் ஆண்டவரே அப்பா எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய குடும்பத்தில், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நாங்கள் பெற்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் உமக்கு நன்றி. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.